ஹாய், ஹாப்பி Onam எல்லாருக்குமே. நம்ம வீட்டுக்கு ஓணம் வந்தாச்சு. வாங்க பாத்திரலாம். வாசல்ல இருந்து ஆரம்பிப்போம். நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓணம் பண்டிகையோட சிறப்பு அம்சத்தை பார்த்துருவோம். மகாபலி மன்னரை வரவேற்கிற விதமாக தான் கேரளாவில் ஒவ்வொரு வருஷமும் 10 நாளைக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலம் அத்தப்பூ கோலம் போடுவாங்க. நம்மளால் என்னென்ன பூ கிடைக்குமோ அந்த பூவெல்லாம் வச்சு அத்தப்பூ கோலம் 10 நாளுமே போடுவாங்க. 10வது நாள் நல்ல பெரிய கோலமாக போடுவாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் நான் வந்து அத்தப்பூ கோலம் போடணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா போன வருஷம் வந்து சமைச்சு மட்டும்தான் போட்டிருப்போம். சரி, இந்த வருஷம் நம்ம அத்தப்பூ கோலமும் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அதனால் பூ வந்து என்னென்ன பூ போடணும்னு கூட எனக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டு வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நான் வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் சரியாக போடலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா வந்து அதை ஸ்கேல் வச்சு அழகாக வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. உண்மையிலே அவரும் ஹெல்ப் பண்ணனால தான் நான் அந்த கோலமும் போட முடிஞ்சிச்சு. அப்படியே நம்மளோட சங்கம் பூவுமே வந்து சுற்றி வச்சு டெக்கரேஷன் பண்ணிகிட்டே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களுமே வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கோலம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்போ தான் நம்ம அடுத்த வருஷம் நல்லா இதை விட இன்னும் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு தோணும். இன்றைக்கி ஓணத்துக்கு ஸ்பெஷலாக என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வீடியோவாக காமிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம லாங் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், அதையுமே போய் பார்க்கல அப்படின்னா போய் பாருங்கள், லிங்க் தர்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் பாய், ஹாப்பி ஓணம்.